யாரு? எப்பவும் தன்னோட செயல் மற்றும் நகைச்சுவை மூலமாக எல்லாருமே சிந்திக்கவும் சிரிக்க வைக்கிற தெனாலிராமன் தான் விகட கவின்னு சொல்லுவாங்க.
அடுத்த நிகழ்ச்சி என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
தெனாலிராமன் வந்து நகைச்சுவை நிகழ்ச்சி பண்ண போறாங்க.
அவரால் வர முடியாது. அதனால அவருக்கு பதிலாக உட்பெரி பேசிக் 3 மாணவர்கள் தெனாலிராமனும் தங்கப்பெட்டி நாடக வடிவ தர வராங்க.
சிந்திக்க சிரிக்க தயாரா?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹர்ஷிதா. நான் உட்பெரி தமிழ் பள்ளியில் நிலை 3இல் படிக்கிறேன். நானும் என் நண்பர்களும் தெனாலிராமனும் தங்க பெட்டியும் என்ற நாடகத்தை உங்கள் முன் நடித்து காட்டப் போகிறோம். முன்னொரு காலத்தில் விஜயநகரம் என்ற பெரிய சாம்ராஜ்யம் இருந்தது. அதை கிருஷ்ணதேவராயர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். கிருஷ்ணதேவராயர் மிகவும் நல்ல மன்னர். தன் நாட்டில் வாழும் மக்கள் எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவர். அவரது அரச சபையில் தெனாலிராமனும் ஒருவர். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு கையில் அழகிய தங்க பெட்டியை தெனாலிராமன் கொண்டு வந்தார். அது முத்துகளும் கற்களும் பதித்து மிகவும் அழகாக இருந்தது. அதை மன்னர் பார்த்து ஆச்சரியப்பட்டார். தெனாலி, இந்த பெட்டி மிகவும் அழகாக இருக்கிறதே, எங்கு வாங்கினீங்கள்?
வாங்கவில்லை மன்னா, எனக்கு அன்பளிப்பாக கிடைத்தது.
இவ்வளவு விலையுயர்ந்த பெட்டியை எந்த நாட்டின் மன்னர் கொடுத்தார்கள்?
மன்னர் இல்லை, இந்த நாட்டில் வாழும் ஒரு அதிகாரி. அதுவும் ஒரு சாதாரண வரி வசூல் செய்யும் அதிகாரி தான்.
என்னது, சாதாரண வரி வசூல் செய்யும் அதிகாரியா? அவருக்கு ஏது இத்தனை பணம்?
எனக்கு மட்டும் இல்லை அமைச்சரே, மந்திரிகள், தளபதிகள், அதிகாரிகள் என அனைவருக்கும் பரிசாக கொடுத்தார்.
அவர் எதற்காக அரண்மனையில் உள்ள அனைவருக்கும் இதை தர வேண்டும்?
இந்த அதிகாரி மக்களிடம் அதிகமாக வரி பணம் வாங்குகிறாராம். இதை மற்ற அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டுமாம். தட்டி கேட்கும் மக்களையும் மிரட்டுகிறாராம். மன்னா.
தெனாலி, என்ன அக்கிரமம்? நாளை நம்ம மாறுவேடத்துல அந்த அதிகாரியை பார்ப்போம். அதை மட்டும் பொய்யாந்துச்சுன்னா உனக்கு தான் தண்டனை.
எல்லா தடவையும் நீங்க இப்படிதான் சொல்வீங்க. ஆனா எல்லா தடவையும் எனக்கு பரிசு தான் கொடுப்பீங்க. வாங்க போலாம்.
சீக்கிரம் 10 பவுன் கொடுங்கள். ஐயா, நாங்கள் 5 பவுன் தானே வரி கேட்டோம். மீண்டும் நீங்கள் 10 பவுன் கேட்கிறீங்களே. என்னையே கேள்வி கேட்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ தைரியம் வந்ததா? 5 பவுன் நிறையா கொடுக்கவில்லை தான் உன்னை வேற ஏதாவது குற்றத்தில் சிறையில் அடைத்து விடுவேன். பணத்தை கொடுத்து விட்டு நகருங்கள்.
இந்த அநியாயத்தை தட்டி கேட்க எந்த அமைச்சரும் இல்லையா?
அமைச்சருக்கும் பங்கு போகுது. ஏதாவது பேசுன உனக்கு தாயா ஆபத்து. 5 பவுன் நிறையா கொடுக்கவில்லை தான், 5 பவுன் நிறையா கொடுக்கவில்லை தான் 5 வருடம் நீ சிறையில் போயிடுவாய். பணத்தை கொடுத்து விட்டு நகருங்கள். யார் நீங்க வரிசையில் வராம குறுக்க வர்றீர்கள்? ஒழுங்குதான் மக்களுக்கு அவசியம்.
ஐயா, அரசாங்கமே ஒழுங்கா இல்லாத போது மக்கள் என்ன பண்ணுவோம்?
எதுக்கு நீங்க யார் நீங்க இவ்வளோ கொழுப்புடன் பேசுற? இப்போ நீங்கள் 15 பவுன் தர வேண்டும். இல்லைன்னா சிறைச்சாலை தான்.
நான் யாரு தெரியுமா?
யாரா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. பணத்தை கொடுத்து விட்டு நகருங்கள்.
அரசே, என்னை மன்னித்து விடுங்க, நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
நீ தெரியாமல் தவறு செய்யவில்லை. அதிகாரம் கையில் இருக்கிறது என்று ஆணவத்தை செய்துள்ளீர்.
நான் யார் வேணாலும் மன்னிப்பேன். ஆனா மக்கள் காக்கின்ற அதிகாரி தவறு செய்தால் மன்னிக்கவே மாட்டேன். ஏய், யார் அங்கே? இவனை சிறையில் அடையுங்கள்.
மன்னர் தான் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி தெனாலிராமனுக்கு அணிவித்து அவரை பாராட்டினார். மன்னர் தான் அணிவித்து எப்பவுமே பதவியில் இருப்பவர்கள் அவங்களோட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தவே கூடாது. அப்படி செஞ்சால் இது ஒரு அதிகாரிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நாடகத்தில் அமைச்சர்களாக யுகன், அக்ஷினா, ஹர்ஷிதா, ரியா, தன்வி, ஹதியா, ராஜாவாக தனிஷ்கா, தெனாலிராமனாக ஜோஹன், விவசாயியாக ஜெயன் மற்றும் அரசு அதிகாரியாக சாய் வைஷ்ணவி நடித்து காட்டினர். எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.